மாடர்ன் மேபிள் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சி அறை திறப்பு விழா மே மாதம் 3ஆம் 4ஆம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் 50% தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மாடர்ன் மேபிள், ஐன்ஸ்லாஹ் 37 46 32 ட்ரிம்பாக். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டினருக்கு மிகவும் உகந்த நகரங்களின் தரவரிசையில் சுவிஸ் நகரங்கள் பின்னடைவு. ஆஸ்திரியாவில் ராணுவ பயிற்சியில் ஈடுபட்ட சுவிஸ் ராணுவ வீரர்கள் விபத்து. சூரிச்சில் முகமூடி அணிந்தவர்களால் இடம்பெற்ற கலவரம், போலீசார் மீது கல்வீச்சு. கோத்தான் சுரங்கப்பாதைக்கு முன்னால் நீண்ட போக்குவரத்து நெரிசல். போலி மருத்துவ சான்றிதழை வழங்கி வேலைக்கு லீவு எடுத்த இளைஞனுக்கு ஏற்பட்ட சிக்கல். விண்டத்தூரில் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளான காட்டுப்பன்றி பலி. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் 17 8005 சூரிச். தொடர்புகளுக்கு 079 898 5101. தொடர்பான விரிவான செய்திகள். சென்ட் காலன் மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் அசாதாரணமான மற்றும் சட்டவிரோதமான முறையில் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக புகார் அளிக்க முயன்றமையினால் இப்போது சட்ட ரீதியான விளைவுகளை எதிர்கொள்கிறார். 23 வயதுடைய அந்த நபர் பிப்ரவரி மாத இறுதியில் இரைப்பை குடல் நோய் காரணமாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்க இருந்தமையினால் விடுமுறை எடுக்க விரும்பினார். இருப்பினும் ஒரு மருத்துவரின் அலுவலகத்துக்கு செல்வதற்கு பதிலாக அவர் ஒரு டிஜிட்டல் முறையில் மருத்துவ சான்றிதழை தயாரித்து குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்தமையால் தற்போது அவர் நேரடியாக சட்ட அமலாக்க அதிகாரிகளின் பார்வையில் சிக்கியுள்ளார். சுவான்சிக் மெனோதன் செய்தித்தாளில் வெளியான ஒரு செய்தியின்படி அந்த நபர் டாக்டர் சாட் என்று அழைக்கப்படும் ஆன்லைன் மருத்துவ சான்றிதழ் முறையை பயன்படுத்த இணையத்தில் தேடிக்கொண்டிருந்தார். இவை ஆன்லைன் கேள்வித்தாள்களின் அடிப்படையில் சான்றிதழ்களை வழங்கும் தளங்களாகும். அந்த நபர் தனது கூறப்படும் உடல்நிலை குறித்த தகவல்களை நிரப்பினார். அதன் பிறகு சிறிது நேரத்திலேயே அவர் 4 நாட்களுக்கு வேலைக்கு 100% தகுதியற்றவர் என்று அறிவிக்கும் மருத்துவ சான்றிதழை பெற்றார். இந்த ஆவணம் இன்செல்ஸ்பிட்டல் பேர்னினால் வெளியிடப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த 23 வயது இளைஞன் இந்த மருத்துவமனையில் ஒருபோதும் நோயாளியாக இருந்ததில்லை. சென்ட் காலன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் பிறப்பித்த தண்டனை உத்தரவின்படி அந்த ஆவணம் போலியானது என்பதை அவர் அறிந்திருந்தார். அது தெரிந்தும் அதை தனது முதலாளியிடம் சமர்ப்பித்தார். இந்த ஏமாற்று முயற்சிக்கென அந்த நபர் மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் அவர் மீண்டும் குற்றம் செய்தால் அபராதமானது தலா 90 பிராங்குகள் வீதம் 30 தினசரி கட்டணங்களாக 2700 பிராங்குகள் நிபந்தனை அபராதம் விதிக்கப்பட்டது. கூடுதலாக அவர் 400 பிராங்குகள் மற்றும் நடைமுறை செலவுக்கென 350 பிராங்குகள் நிலையான அபராதத்தை செலுத்த வேண்டும். மொத்தத்தில் போலி சுகாதார காப்பீட்டு அட்டைக்கு குறைந்தபட்சம் இப்போதைக்கு அவருக்கு 750 பிராங்குகள் செலவாகும். தண்டனை உத்தரவு இன்னும் சட்டபூர்வமாக பிணைக்கப்படவில்லை. இந்த வழக்கு வளர்ந்து வரும் ஒரு பிரச்சனையையும் எடுத்து காட்டுகிறது. உண்மையான தொடர்பில்லாமல் மருத்துவ சான்றிதழ்களை வழங்கும் ஆன்லைன் தளங்கள் எளிதில் துஷ்பிரயோகம் செய்யப்படலாம். அத்தகைய சலுகைகள் எவ்வளவு தீவிரமானவை மற்றும் வழங்கப்பட்ட ஆவணங்கள் எவ்வளவு நம்பகத்தன்மையோடு சரிபார்க்கப்படுகின்றன என்பது தெளிவாக தெரியவில்லை. சனிக்கிழமை மதியம் விண்டத்தூரில் ஒரு அசாதாரண போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. 73 வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் காட்டு பன்றியுடன் மோதினார். இந்த விபத்து பிற்பகல் 3 மணிக்கு பிறகு நிகழ்ந்தது. அந்த நபருக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டதால் அவசர சிகிச்சை பிரிவினர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. காட்டுப்பன்றி மோதலில் இருந்து தப்பிக்கவில்லை. விபத்து நடந்த இடத்தை பாதுகாக்கவும் தேவையான விசாரணைகளை மேற்கொள்ளவும் விண்டத்தூர் நகர காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட சாலையை இரு திசைகளிலும் சுமார் 1 மணி நேரம் மூடினர். காவல்துறை மற்றும் அவசர சேவைகளுக்கு மேலதிகமாக இறந்த விலங்கை பராமரிக்க விபத்து நடந்த இடத்துக்கு ஒரு விளையாட்டு வார்டனும் வரவழைக்கப்பட்டார். மோதல் எவ்வாறு சரியாக நிகழ்ந்தது என்பது இன்னும் உறுதியாக தெளிவுபடுத்தப்படவில்லை. போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். காட்டு விலங்குகளுடன் இதுபோன்ற மோதல்கள் கிராமப்புறங்களில் அல்லது காடுகளின் ஓரங்களில் அடிக்கடி நிகழ்கின்றன. எனவே சாலை பயனாளிகள் குறிப்பாக அந்தி வேளையில் கவனமாக வாகனம் ஓட்டுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சனிக்கிழமை அன்று குயின்டோவிற்கும் ஐரோலோவிற்கும் இடையிலான A2 சாலையில் வடக்கு நோக்கி செல்லும் போது மீண்டும் நீண்ட போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட்டன. எக்ஸ் பிளாட்ஃபார்மில் உள்ள டூரிங் கிளப் ஆஃப் சுவிட்சர்லாந்தின் தகவலின்படி வாகனங்கள் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு தற்காலிகமாக வாகன நெரிசலில் சிக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதன் பொருள் பயணிகள் சாதாரண போக்குவரத்து நிலைமைகளை விட இந்த பிரிவில் சுமார் 1.5 மணி நேரம் அதிகமாக பயணிக்க வேண்டியிருந்தது. பிற்பகலில் நிலைமை பதட்டமாகவே இருந்தது. மாலை 4 மணியளவில் போக்குவரத்து நெரிசல் இன்னும் 9 கிலோமீட்டர் நீளமாக இருந்தது. இது 80 நிமிடங்கள் வரை நேர இழப்பை ஏற்படுத்தியது. எனவே சூரிச் நோக்கி செல்லும் ஓட்டுநர்கள் A13 மற்றும் சான் பெர்னாண்டினோ சுரங்கப்பாதையை எடுக்க அறிவுறுத்தப்பட்டனர். தெற்கு நோக்கி செல்லும் போது நிலைமைகள் ஓரளவுக்கு சாதகமாக இருந்தன. ஊரி மாகாணத்தில் உள்ள ஆம்ஸ்டெக்கிற்கும் கோஸ்டனனுக்கும் இடையில் பிற்பகலில் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. அங்கும் பயணிகள் 40 நிமிடங்கள் வரை தாமதத்தை எதிர்பார்க்க வேண்டியிருந்தது. இருந்தாலும் மாலையில் இந்த நிலைமை மீண்டும் தணிந்தது. சுமார் 3 மணி நேரத்துக்கு பின்னர் அங்கு போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியது. வார இறுதி நாட்களிலும் விடுமுறை நாட்களிலும் குறிப்பாக கோத்தான் சுரங்கப்பாதைக்கு முன்னால் இதே போன்ற போக்குவரத்து நெரிசல்கள் அசாதாரணமானதல்ல. உங்கள் பயணத்தை தொடங்குவதற்கு முன் தற்போதைய போக்குவரத்து நிலைமையை சரிபார்த்து தேவைப்பட்டால் மாற்று வழிகளை தேர்வு செய்ய TCS பரிந்துரைக்கிறது.
கடுமையான சுவாச நோய்களிலிருந்து வயதானவர்களை பாதுகாக்க சுவிட்சர்லாந்து ஒரு புதிய தடுப்பூசியை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளது. சுவிஸ் மருந்து ஆணையமான சுவிஸ் மெடிக் ஐரோப்பிய மருந்துகள் நிறுவனத்தின் முடிவை பின்பற்றி எம்ரெஸ்வியா தடுப்பூசியை பயன்படுத்துவதற்கு அங்கீகாரம் அளித்துள்ளது. இந்த தடுப்பூசி சுவாச ஒத்திசைவு வைரஸ் காரணமாக ஏற்படும் கீழ் சுவாச குழாய் தொற்றுகளை தடுக்க வடிவமைக்கப்பட்டது. இது குறிப்பாக RSV-இலிருந்து கடுமையான சிக்கல்களுக்கு அதிக ஆபத்தில் உள்ள 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. RSV என்பது ஒரு பொதுவான மற்றும் மிகவும் தொற்றக்கூடிய பருவகால வைரஸ் ஆகும். இது முக்கியமாக குளிர் மாதங்களில் பரவுகிறது. இது பெரும்பாலும் இளையவர்களுக்கு லேசான அறிகுறிகளை ஏற்படுத்தினாலும் வயதானவர்களுக்கும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு உள்ளவர்களுக்கும் ஆபத்தானது. எம்ரெஸ்வியா தடுப்பூசி ஒரு புதிய அடுக்கு பாதுகாப்பை வழங்குகிறது. அத்துடன் முதியவர்களிடையே RSV-உடன் தொடர்புடைய மருத்துவமனை சேர்க்கைகள் மற்றும் சிக்கல்களை குறைக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் மெடிக்கின் ஒப்புதல் என்பது தடுப்பூசியானது இப்போது சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள நோயாளிகளுக்கு கிடைக்க செய்ய முடியும் என்பதாகும். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக் கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். வெள்ளிக்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர், அதாவது சனிக்கிழமை அதிகாலை, சூரிச்சில் உள்ள ராணுவ முகாம் பகுதியைச் சுற்றி முகமூடி அணிந்தவர்களுக்கும் நகர காவல்துறையினருக்கும் இடையே கலவரம் வெடித்தது. பாட்டில்கள், கற்கள் மற்றும் பட்டாசுகள் வீசப்பட்டன. பல சுவிஸ் ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் முகமூடி அணிந்த நபர்கள் காவல்துறை அதிகாரிகள் மீது கற்கள், பாட்டில்கள் மற்றும் பட்டாசுகளை வீசியுள்ளனர். பதிலுக்கு போலீசார் தண்ணீர் பீரங்கி, கண்ணீர் புகை மற்றும் ரப்பர் தோட்டாக்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தினர். முகமூடி அணிந்தவர்கள் இடதுசாரி தன்னாட்சி கட்சியிலிருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. சூரிச் நகர காவல்துறையினரின் படி நள்ளிரவுக்கு பிறகு குறுகிய இடைவெளியில் ராணுவ முகாம் பகுதியைச் சுற்றியுள்ள மின்சார ஸ்கூட்டர்கள், கொள்கலன்கள் மற்றும் தெரு தடுப்புகள் எரிக்கப்படுவதாக தங்களுக்கு தகவல் கிடைத்தன. தீயை அணைத்து சுத்தம் செய்யும் போது அவசர சேவைகள் மீது பட்டாசுகள் வெடித்தும் கண்ணாடி பொட்டல்களால் பலமுறை தாக்குதலும் நடத்தப்பட்டுள்ளன. தொழில்முறை தீயணைப்பு படையினர் அனுப்பப்பட்டு போலீஸ் பாதுகாப்பின் கீழ் தீயை அணைக்க வேண்டியிருந்தது. இந்த நடவடிக்கையின் போது ஒரு போலீஸ் அதிகாரி காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டியிருந்தது. பொருட்சேதத்தின் சரியான அளவை இன்னும் கணக்கிட இயலவில்லை. சூரிச் நகர காவல்துறை விசாரணையை தொடங்கியது. ஊடக அறிக்கையின் பிரகாரம் பல டசன் பேர் கலவரத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் எனவும் கூறப்படுகிறது.
Polizei. Sie haben 1 Minute Zeit, das Kasernenareal zu verlassen. Anschliessend wird die Polizei auf den Platz kommen und das Kasernenareal räumen. Die Zeit läuft ab jetzt.
ஆஸ்திரியாவில் சுவிட்சர்லாந்து ராணுவ வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்போது கடந்த புதனன்று இரவு ஏற்கனவே ஒரு கடுமையான சம்பவம் நடந்திருந்தது. ஆஸ்திரியாவில் நடந்த ட்ரையாஸ் 25 பயிற்சியின் போது காட்டுத்தீ பரவியதால் வீரர்கள் சிலர் பாதிப்படைந்திருந்தனர். இந்நிலையில் மேலும் 2 சுவிஸ் வீரர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
காட்டுத்தீயை அணைக்க முயன்ற போது 2 ராணுவ வீரர்களும் புகையை சுவாசித்ததால் இந்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆலன் ஸ்டேக்கில் உள்ள ராணுவ பயிற்சி பகுதியில் புதன்கிழமை காட்டுத்தீ விபத்து ஏற்பட்டதாக ராணுவ செய்தி தொடர்பாளர் மத்தியாஸ் வோல்கன் வெள்ளிக்கிழமை கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். இவ்வாறு அவர் பிளிக் மற்றும் சுவான்சிக் மெனோத்தனிலிருந்து தொடர்புடைய அறிக்கைகளை உறுதிப்படுத்தினார். தீயை அணைப்பதில் சுவிஸ் ராணுவ உறுப்பினர்கள் தன்னிச்சையாக ராணுவ பயிற்சி பகுதியில் தீயணைப்பு படையினருக்கு உதவினர். பின்னர் 2 வீரர்கள் தலைவலி இருப்பதாக புகார் கூறினர். அவர்கள் முதலில் துணை மருத்துவர்களால் பராமரிக்கப்பட்டு பின்னர் மேலதிக பரிசோதனைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்கள் வியாழக்கிழமை சீக்கிரமாகவே மருத்துவமனையை விட்டு வெளியேறியிருக்கலாம். இரவு நேர பயிற்சியின் போது ஒரு கவச வாகனம் கூடாரத்துக்குள் இருந்த ஒரு சுவிஸ் சிப்பாய் மீது மோதியது. இதனால் அவருக்கும் கால்களில் பலத்த காயம் ஏற்பட்டது. பாதுகாப்பு துறையின்படி அந்த இளம் சிப்பாயின் உடல்நிலை சீரானவுடன் அவர் சுவிட்சர்லாந்துக்கு அழைத்து வரப்படுவார் என கூறப்பட்டது. வெளிநாட்டு ராணுவ நடவடிக்கைகளிலும் இருக்கும் ராணுவ நீதி அமைப்பு விசாரணையை தொடங்கியுள்ளது. ட்ரையாஸ் 25 என்ற முத்தரப்பு துருப்பு சோதனையுடன் சுவிஸ் ராணுவம் மே 9 வரை ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மனியைச் சேர்ந்த வீரர்களோடு சேர்ந்து அதன் தரைப்படைகளின் எதிர்காலம் என்ற கருத்தை சோதித்து பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டினரை வரவேற்கும் உலகின் மிக குறைந்த நகரங்களில் சூரிச் மற்றும் பாசல் இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டினர் தளமான இன்டர்நேஷன்ஸ் நடத்திய புதிய உலகளாவிய கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது. 2024ஆம் ஆண்டுக்கான வெளிநாட்டு நகர தரவரிசையில் சூரிச் இரண்டாவது இடத்திலிருந்து 49வது இடத்தை பிடித்தது. அதே நேரத்தில் பாசல் 47வது இடத்தில் சற்று முன்னேறியது. 2023ஆம் ஆண்டில் 37வது இடத்திலிருந்த சூரிச்சிற்கு இது குறிப்பிடத்தக்க சரிவை குறிக்கிறது. ஜெர்மனியின் மியூனிக் கடைசி இடத்தை பிடித்தது. அதே நேரத்தில் ஸ்பெயினின் மலக்கா மிகவும் வெளிநாட்டினருக்கு உகந்த நகரமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. 181 நாடுகள் மற்றும் பிரதேசங்களில் வசிக்கும் 12,000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டினரிடமிருந்து இந்த கணக்கெடுப்பு பதில்களை சேகரித்தது. சூரிச் மற்றும் பாசல் இரண்டிலும் அடையாளம் காணப்பட்ட முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று சமூக தொடர்புகளை உருவாக்குவதில் உள்ள சிரமமாகும். நண்பர்களை உருவாக்குவதில் சூரிச் உலகில் கடைசி இடத்தை பிடித்தது. பாசல் இந்த விடயத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கவில்லை. சூரிச்சில் சுமார் 65% வெளிநாட்டினரும் பாசலில் 58% தங்கள் சமூக வட்டங்கள் முக்கியமாக மற்ற வெளிநாட்டினரை கொண்டிருப்பதாக தெரிவித்தனர். இந்த சுவிஸ் நகரங்களில் வெளிநாட்டினர் எதிர்கொள்ளும் மற்றொரு சவால் உள்ளூர் கலாசாரம் மற்றும் பழக்க வழக்கங்களுக்கேற்ப மாற்றிக்கொள்வதாகும். சூரிச்சில் கணக்கெடுக்கப்பட்டவர்களில் 33% பேர் மாத்திரமே அங்கு வாழ்க்கைக்கு ஏற்ப எளிதாக மாறிவிட்டதாக கருதுகின்றனர். இது கடந்த ஆண்டு 51% இருந்தது. மொழி தடைகள் மற்றும் அதிக வாழ்க்கை செலவுகளும் புதியவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களுக்கு பங்களிக்கும் காரணிகளாகும். சுவிட்சர்லாந்து அதன் உயர் வாழ்க்கை தரம், பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்புக்கென அடிக்கடி பாராட்டப்பட்டாலும் சமீபத்திய முடிவுகள் நாட்டில் வாழும் பல வெளிநாட்டினருக்கு சமூக ஒருங்கிணைப்பு ஒரு சவாலாகவே உள்ளது என்பதை எடுத்துக் காட்டுகின்றன.
டூபன்டோர்ஃப் நகரில் ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள சுரங்கப்பாதையில் சைக்கிள் ஓட்டுவதற்கு இப்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடையை எதிர்த்து டூபன்டோர்ஃப் நகரம் தொடர்ந்த மேன்முறையீட்டை மத்திய உச்ச நீதிமன்றம் நிராகரித்தது. இதன் மூலம் மத்திய நிர்வாக நீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்பை உறுதிப்படுத்தியது. டூபன்டோர்ஃப் நகரம் சுரங்கப்பாதை அதிகாரப்பூர்வ சைக்கிள் பாதை வலையமைப்பின் ஒரு பகுதி என்று வாதிட்டது. சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கும் பாதசாரிகளுக்கும் இடையிலான முந்தைய கலப்பு போக்குவரத்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் செயற்பட்டது. கூடுதலாக தொடர்ச்சியான சுழற்சி பாதையில் பொதுமக்களின் ஆர்வம் இருக்கும். இருந்தாலும் கூட்டரசு நீதிமன்றம் இந்த வாதத்தை பின்பற்றவில்லை. தீர்ப்பின்படி இடவசதி குறைவாக இருந்ததால் வாகனம் ஓட்டுவதற்கான தடை நியாயமானது. பாதுகாப்பான கலப்பு போக்குவரத்தை அனுமதிக்க சுரங்கப்பாதை மிகவும் குறுகலானது. எனவே தினமும் நடந்து செல்லும் தோராயமாக 9300 பேரின் பாதுகாப்பில் உள்ள ஆர்வம் தொடர்ச்சியான சுழற்சி இணைப்புக்கான விருப்பத்தை விட அதிகமாக உள்ளது. நீதிமன்றத்தின் கூற்றின்படி நடைமுறை மாற்று இல்லாவிட்டால் சுழற்சி வலையமைப்பில் தனிப்பட்ட குறுக்கீடுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை ப்ரோ வேலோ சங்கம் பொதுவாக புரிந்து கொள்கிறது. எனவே வாகனம் ஓட்டுவதற்கு விதிக்கப்பட்ட தடையை விகிதாசாரமானது என்று நீதிமன்றம் விவரித்தது. இப்போதைக்கு நிலைமை அப்படியே இருக்கிறது. ஒரு புதிய அகலமான சுரங்கப்பாதை திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் 2030க்கு முன்பு அது நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. அதுவரை சைக்கிள் ஓட்டுபவர்கள் தங்கள் பைக்குகளை இறக்கி சுரங்கப்பாதை வழியாக தள்ள வேண்டும் அல்லது மாற்று வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.